இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மாற்றங்களை எப்படி கிரகங்கள் கொடுக்குது, வாழ்வாதாரம் எப்படி மாற்றி அமைய போகுது அப்படிங்கிறத ஒரு எளிமையான முறையில் நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும்பாலும் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எதையுமே முழுமையாக நடைபெற முடியாமல் சிக்கி தவிச்சிட்டு தான் இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பலவிதமான மாற்றங்கள் நிகழப்போவது உறுதியான அமைப்பில் இருக்குதுங்க. நிறைய மாற்றங்களை இப்போ நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு மாற்றம். இது நாள் வரையில கடந்த காலங்களில் நீங்கள் நிறைய எதிர்மறை எண்ணங்களோடே இருந்து செயல்படக்கூடிய சில சூழ்நிலைகள் அமைஞ்சிடுச்சு. இப்போ அதே சூழ்நிலை உங்களை ஏ நேர்மறை எண்ணங்களோடு செயல்படக்கூடியதாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது ஒரு மாற்றம் தாங்க. விருச்சகத்தை பொறுத்த வரையிலும் உங்கள் மாற்றங்கள் உங்களுக்கு உரியதாக மாறுதுங்க.
செவ்வாய் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தராருங்க. செவ்வாய் சரியாக இருப்பதனாலேயே உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். என்னங்க எடுத்த உடனே செவ்வாயை சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? செவ்வாய் தாங்க உங்க ராசிநாதன். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு எந்த ராசியாக இருந்தாலும் சரிங்க, ராசிநாதன் நமக்கு சரியாக சப்போர்ட் பண்றாரு அப்படின்னாலே நாம திடமா எல்லா இடத்துலையும் முயற்சி பண்ணா ஜெயிச்சிடலாங்க. எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம ராசிநாதன் நமக்கு துணையா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை இப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. உங்க ராசிநாதன் உங்களை வலிமையாக மாத்துறாரு. வலிமை மிக்கவர்களாக மாற்றி எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படுதுங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குது. ஏன்னா எதிர்பார்த்த பல காரியங்கள் தொழிலாலேயே நிறைய நஷ்டங்கள், தொழில் சரியா இல்லை, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலாளிகள் சரியாக கிடைக்கல, வேலை செய்யும் ஆட்களால் நிறைய பிரச்சனைகள், நிறைய சங்கடங்கள், நிறைய தோல்விகள் எல்லாத்தையும் சந்திச்சு வந்தீங்க இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கிடைக்கக்கூடிய அம்சத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க. தைரியம் உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடியதாக இருக்குதுங்க. எதிரிகள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. எதிரிகள் பாதிப்புகள் இல்லாத அளவிற்கு அவர்கள் தொல்லையிலிருந்து வெளியேறக்கூடிய சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் கொடுக்குறாருங்க. இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அதே போல் பழைய சொத்துக்களை விற்பனை செய்யணும், பழசெல்லாம் விற்றுட்டு நான் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறேங்க, ஆனால் முடியவே இல்லைங்க, என்ன பண்ண போறேன்னே தெரியலங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ பழசெல்லாம் அந்த மாதிரியான வேணாங்கிறதெல்லாம் விற்றுட்டு உங்களுக்கு தேவையானதை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் புதிய வேலைகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நல்ல வேலையில தாங்க இருக்கிறன்றவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குங்க. இது எல்லாம் ஒரு உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பது உங்களுக்கு பலமான ஒன்று தாங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல அமைப்பு இந்த தற்காலிகத்தில் இருக்குது. இன்னைக்கு நிதர்சனமான உண்மை எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன நடக்குதோ அது உங்களுக்கு நிச்சயமான நன்மை ப நடக்கக்கூடியதாக குரு பகவான் கொடுக்குறாரு. ஆனால் எதிர்காலத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு குரு பகவானால் தான் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அந்த அமைப்பு அது மாதிரி மாறும் பொழுது உங்களுக்கே தெரியாமல் சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். தொழிலில் பிரச்சனை இருக்கலாம், திருமண உறவுகளில் பிரச்சனை ஏற்படக்கூடியதாக இருக்கும், வரன் தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், க கிடைக்காது நேரத்துக்கு நமக்கு திருமணம் நடக்கக்கூடிய யோகமெல்லாம் எதிர்காலங்களில் தான் அந்த மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்கிறதுனால அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நிறைய விஷயங்கள், நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய அமைப்பே இப்போ இருக்குது. சாதகமான சூழ்நிலை இருக்கும். நிறைய பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக செயல்படும் விதம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாரு.
இப்போ கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யத்தை இப்போ நல்லா பலமாக ஏற்படுத்திக்கோங்க. எதிர்க்க பிரச்சனை வந்தால் கூட அவங்க அந்த நிமிஷம் சரிப்போ அன்னைக்கு நல்லா தான் இருந்தோம், ஏதோ இந்த டைம் நமக்கு சரியில்லை அப்படிங்கிற எண்ணத்தை அவங்களுக்கு உருவாக்கும் விதமாக கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படுத்திக்குவாங்க. எந்த விதத்திலும் பாதகம் இல்லாமல் பார்த்துக்கணும். என்னதான் நமக்கு நேரம் சரியில்லைனாலும் சில விஷயங்களை நாம் கைக்குள் செயல்படுத்துவதனால் அது எல்லாமே பிரச்சனை இல்லாமல் தீர்த்துக்கலாம். நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும். அதுதான் இப்போ சாதகமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்கும். எல்லாத்துக்கும் சண்டை போடுறது, எல்லாத்துக்கும் கோவப்படுறதுன்ற விஷயத்தை மட்டும் தவிர்ப்பது ரொம்ப விசேஷங்க. அதே போல் சனி பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தாலும் மறைமுக எதிர்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலை இருக்குங்க. மனசுல ஏதோ ஒரு கவலை இனம் புரியாம இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஆனா யாருன்னு புரிதல் இல்லாம மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு சொல்ற மாதிரி இருக்கும். எங்கேயோ பிரச்சனை வரப்போகுது, நமக்கு யாரோ ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நமக்கு யாரோ எதிரி உருவாகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி உள்ளுக்குள்ள உள்ளுணர்வு சொன்னாலும் அது உங்களுக்கு யாருன்னு தெரியாது. நமக்கு ஏதோ அவ்வளோ சீக்கிரம் தெரியாதுங்க. எச்சரிக்கையாக என்னதான் எச்சரிக்கையாக இருந்தாலும் சில விளைவுகள் நடந்த பிறகுதான் நமக்கு வந்து இவங்கெல்லாம் எதிரியாக இருந்து நமக்கு இவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு தெரியும். அதே போல் உங்களுக்கு மறைமுக எதிரிகள் தொல்லை ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுக்குறாரு. கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. கடவுளை நினச்சிட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு பணிகளை தொடங்கும் போதும் நீங்கள் ஆரம்பிங்க. அந்த அளவுக்கு யாராக இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க முடியாது. கொஞ்சம் அலட்சிய போக்கோடு இருந்துட்டீங்கன்னா அந்த அவங்களுக்குரிய சாதனையாக மாறி உங்களுக்கு சோதனை கொடுக்கக்கூடிய காலமாக மாறிடுங்க. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்காக மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க, கவலையாகவே இருக்காதீங்க. மனோபலத்தை ஏற்றிக்கணும். நல்ல ஒரு மனோபலத்தை நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற தைரியத்தை வளர்த்துக்க வேண்டிய இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா விருச்சிக ராசி இன்னைக்கு தான் மொத மொத ஒரு கஷ்டத்தை அனுபவிக்க போறீங்கன்னு கிடையாது. பல ஆண்டுகளாகவே பல பிரச்சனைகளையும் பல சங்கடங்களையும் பல அவமானங்கள் பல எல்லா விஷயத்தையும் சந்திச்சாச்சு. துரோகத்தெல்லாம் கண் கூட பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையும் கடந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு தான் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது பத்துல பதினொன்னாக இருக்கும் பொழுது கவலைப்படாதீங்க. மொத மொத வருதுன்னா தான் நம்ம பயப்படணும் இல்லையா? ஏற்கனவே நிறைய சங்கடங்களை பார்த்தாச்சு, தெளிவு கிடைச்சிருக்கும், யார் எப்படின்னு புரிதல் இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணோங்கிற விதம் தெரிஞ்சிருச்சுனாலே பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் அப்படி ஒரு அமைப்பு இருந்தாலும் தொழிலாக நல்லா வளர்ச்சியை கொடுக்குறாருங்க. தொழில் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் முன்னேற்றம் இருக்குது, வருமானம் அதிகரிக்கும், நட்பு உறவுகள் எல்லாம் வளரக்கூடிய அமைப்பெல்லாம் சனி பகவான் கொடுக்குறார். எல்லாரும் சுற்றாறு உறவினர்கள் நட்பு எல்லாருமே உங்க கூட அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதில் யார் என்ன மனசில் நினச்சி உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது. அதுதான் இப்போ கொஞ்சம் எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்குறாருங்க.
எல்லா விதத்திலும் அவரும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். பணவரவு இருக்கும். நிறைய விஷயங்கள் பொறுமையாக சிந்தித்து செயல்படக்கூடிய விதமெல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பது ஒரு மாற்றம் தாங்க. அதே போல் அவர் பார்த்தீங்கன்னா திருமண யோகத்தை கொடுத்தாலும் நல்ல வரன், கரெக்டாக உங்களுக்கு சரியான வரன் அமையக்கூடிய காலமாக இப்போ இருக்குது. சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய சொத்து வந்து வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க இப்போ வாங்கிக்கலாம். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காங்க. உங்கள் பொருளாதாரத்திற்கு ஏற்றாற் போல் உங்கள் வளர்ச்சி இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை சுக்கிரன் கொடுப்பது ரொம்ப நல்ல விசேஷம் தாங்க. ஒன்றே ஒன்று தாங்க, பொறுமையாக இருக்கணும், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். இது ரெண்டையும் நீங்கள் இப்போ கையாண்டு தான் ஆகணும். ஏன்னா சொத்துக்கள் வருதுனாலே நம்ம எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணுமோ அவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணும். இடம் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன், நிலம் வாங்க போகிறேன், ஏதோ ஒரு சொத்து வாங்க போகிறீங்கன்னா அதற்கு சரியான திட்டமிடல் இருக்கணும். எடுத்தங்கவுத்தன்னு முடிவு பண்ணாதீங்க. கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கி நீங்கள் ஏதாவது செய்கிறீங்கன்னா அதில் உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான சூழ்நிலை இல்லை. அதனால் முடிந்த வரையிலும் கடன் இல்லாமல் இருக்கக்கூடியதை வச்சு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. ராகு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகு இது நாள் வரையிலும் மனசுக்குள்ள ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் இப்போ மனோதைரியத்தை முதல்ல ஏற்படுத்துறார். நிறைய விஷயங்கள் எளிமையாக கிடைக்கும் வகையில் உங்களுக்கு காலத்தை உங்களுக்கு ராகு பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. ஏதாவது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, இதை செய்யணும் அதை செய்யணுன்ட்டு, ஆனால் செய்ய முடியாமல் தடுத்துட்டே இருந்திருக்க மாதிரி இருக்கும். சில விஷயங்களை நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, அதோடு விட்டுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இப்போ ஏற்படும். பழைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றவங்க அதில் இருந்து இப்போ லாபம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் வீட்டுல வந்து நிறைய பொருட்கள் வாங்கி போடக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எப்படி சரியாக அணுகுவதுங்கிற அணுகுமுறை இப்போ உங்களுக்கு ராகு பகவான் கொடுப்பார். துணையாக இருப்பார். எல்லா இடத்துலையும் இதை இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு புத்தி ஆலோசனை கொடுக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ராகு பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுப்பார். குடும்பத்தால் உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். இதை எல்லாத்தையும் ராகு கொடுப்பது நல்ல ஒரு காலகட்டம் தாங்க. நினைத்தது எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பை ராகு கொடுப்பது சரியான அம்சம் தாங்க. அதே போல் மூதாதையர்களிடமிருந்து வரக்கூடிய சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியத்தை ராகு கொடுக்குறார். பழைய சொத்துக்கள் அவரும் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரையிலும் நான் வந்து சொத்தே வாங்கலைங்க, பூர்வீக சொத்து இருக்குதுங்க, அதனால் அதை நம்பிட்டு உட்காந்துருக்குங்க. ஆனால் இன்னும் கைக்கு தாங்க வரலன்றவங்க கூட உங்களுக்கு உரியது உங்களிடம் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை கொடுக்குறாருங்க. நிறைய விஷயங்கள் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
நீங்கள் பேசினாலே போதும், அந்த இடத்துல சாதாரண ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, பேசிய உங்களுக்கு உரியதை நீங்கள் வந்து செயல்படுத்தி கூட அமைப்பு வந்து புதன் பகவான் கொடுக்குறார். நிறைய யோசிப்பீங்க, புத்திசாலித்தனமாக நிறைய விஷயங்களை யோசிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை புதன் பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான ஒரு மாற்றம் தாங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பண வரவு நல்லா இருக்குங்க. பண வரவு ஓரளவுக்கு உங்களுக்கு உரியதாக மாறுது. கடன், பழைய கடன்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு சேமிப்பு, அதாவது அந்த பணத்தை வந்து சேவிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு இந்த காலம் ஒரு சிறப்பான காலமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பழைய சொத்துக்களை விற்கிறதுக்கோ வாங்கிறதுக்கோ நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. சொத்தை விற்றுட்டு புதிய நல்ல இடம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குங்க. உடல் ரீதியான பிரச்சனையை மட்டும் பார்த்துக்கணும். உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா உடனடியாக பாருங்கள். மிச்சப்படி ஒரு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. உடம்புக்கே கூட சரிங்க, பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதகம் வராது. ஆனால் சின்ன சின்ன ஏதோ ஒரு உடம்புக்கு ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரியான எண்ணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வக்கரச்சனியாக இருக்கிறதுனால அதை மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்படலாம். மிச்சப்படி ஒன்றும் கவலை இல்லை. கொஞ்சம் முன்னேற்றத்தை பார்த்துக்கணும். உடல் உடலுக்கு ஏதாவது பிரச்சனையாக உடனடியாக மருத்துவரை பார்த்து உடல் நல்ல அமைப்பில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. சில க பழைய நினைவுகளை நினைக்கிறது, பழைய விஷயங்களை நினைக்கிறது, போன பொருளை பற்றி நினைக்கிறது, சில உறவுகள் காயப்படுத்துறதை பற்றி நினைக்கிறது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் மறக்கிறது யோசிங்க. ஏன்னா இது மன உளைச்சலை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சரியாக போயிடுச்சுன்னு நினைங்க. உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், மனசில் தைரியம் கிடைக்கும், வைராகியம் கிடைக்கும். அந்த பழைய நினைவுகள், கசப்பான சம்பவங்களை திருப்பி திருப்பி யோசிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கு காலதாமதமாகும். அதனால் போனால் போகுது, விட்டுருங்க. நடந்துடுச்சு. நடக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது யோசிச்சா தடுக்கலாம். நடந்து முடிந்ததை சிந்தித்தால் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் அதை பற்றி யோசிக்காமல் இனி வரக்கூடிய காலங்களை எப்படி நம் அணுகுவதுன்னு பாருங்கள். சில சாதகமான நல்ல வழிகள் உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த காலமும் உங்களுக்கு அற்புதம் தாங்க. எல்லார் முன்னாடி நீங்களும் தலை நிமிர்ந்து மற்றவர்கள் முன்னாடி தைரியமாக வாழக்கூடிய சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. இப்போ நீங்கள் தான் அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற தெளிவான முடிவோடு எல்லா வேலைகளையும் செய்யுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் இறைவன் அருளால் அற்புதமாக தாங்க இருக்குது.